புடிய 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 விடாத புடியா. அவள் பறந்து போனா.
எதற்கிந்த கொடுமை என் வாழ்வில் இதுதானா? நான் மாறும் நிலைதானா? ஏன் இந்த நிலைமை,
பட்டாடை உடுத்தி வந்த பாவை என் பாதையிலே, பட்டாடை உடுத்தி வந்த பாவை என் பாதையிலே, என்னோடு வாழ்வில் என்ன என் வாழ் வாழ்வில் துணையாக நான் என்றும் எனக்கு அது ஆனால் ஆனால் உன்னிடம் நடத்தான்
ஏன் இந்த நிலைமை, எதற்கிந்த கொடுமை என் வாழ்வில் இதுதானா? நான் மாறும் கதிதானா?
நான் வாடுகிறேன் என்னோடு நான் இணை தேடி வந்தேன் வாழ்க்கையிலே அட எனக்கான ஒரு போதும் துணையாக நான் என் ஏண்டா நீங்க இருவரும் என்ன செய்தீங்க? எங்களை அடிச்சீங்களா?
ஆமா,
நீங்க அடுத்த அடி எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சப்புன்னு இருந்ததுடா.
பத்தியா ஆணுவான்.
என்ன பண்ணுவேன்?
அடியே அடிக்கிறீங்க ஆம்பளை மாரி.
சப்புன்னு.
ஏய் ஏய்
அடிக்கிறாடா.
ஏய்
வா வா விடு.
புடி, ஆட சொல்லு.
ஏண்டா அவ சொல்ற சப்புன்னு இருந்துதான்.
உனக்கு இருக்கும். ஏய் வா வாடி. ஏய்
என்னடா ஆடுறான்னு பம்பரம் விட்டு நடக்கிறியா?
நாட்டு ஆட முடியாதா?
ஏய், ஆட முடியாது, ஆட முடியாது.
ஏய், ஆட சொல்றா, விடாதடா, விடுறா.
ஏய், நாங்க ஆடவே மாட்டோம் நாட்டியம்.
புடி புடி புடி, விடாத, புடிடா.
அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே நான் காணும் போது கண்கள் ரெண்டும் அவள்.
என்னடா பாவி எதுரா? டேய், மானமாகுதுடா பாவி.
போய்ப்பாங்களா போய்க்குமாங்களா தெரியல. என்ன மனமாத்தான் இருக்கும்.
எப்படி
உன் பேகை திறந்து பார்க்கணும், ஒரு எலி சத்தம் நாத்தம் அடிக்குது. எங்க போகலாங்க தேவலோகம்.
தேவலகம் ஓடி வா.
சம்போ மகாதேவா கைலை வாசா கருணாகர மூர்த்தியே, உன்னையே வணங்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கின்றேன் ஆண்டவா. எனக்கு காட்சி தர வர வேண்டும் ஆண்டவா, காட்சி தர வர வேண்டும்
கோரும் கடவுள் பேசுகின்றேன்.
ஆண்டவா. நான் கோரிய பரம கடவுளா பேசுவது இறைவா, ஏமாற்றம் என்பது மாற்றி மறைவு.
உண்மை கிடையாது, கிடையாது.
அப்படி என்றால் இப்பொழுதே இந்த இரண்டு விழிகளை திறந்து பார்க்கிறேன் எனது ஐயனா என்பதை. ஆஹா ஆண்டவா, என்ன காட்சி, என்ன காட்சி இறைவா! இத்திருக்காட்சியை காண்பதற்கு மழை என்றோ வெயில் என்றோ இரவென்றோ பகல் என்றோ பனி என்று பாராமல் உம்மையே கோரி தவம் செய்தேனே ஐயனே. எனக்கு காட்சி தந்த கருணாகர மூர்த்தியே தன்யனானே, தன்யனானே
மாயாசுரா, என்னை நோக்கி கடும் தவம் புரிந்ததன் காரணம் என்ன?
இறைவா. ஆண்டவா, எனக்கு வரங்கள் தேவை, ஆகையால் தான் உனக்கு கோரி தவம் செய்தேன்.
உனக்கு யாது வர வேண்டும்? தாங்கா மாயாசுரா,
சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம், அப்பேற்பட்ட வரத்தை அருள்பாலிக்க வேண்டும் ஐயனே.
மாயாசுரா, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருந்தே தீரும்.
ஆண்டவா,
ஜனனம் என்று ஒன்று இருந்தால் மரணம் என்று ஒன்று இருந்தே தீரும். ஆகையினால் அவ்வரத்தை விடுத்து வேறு ஏதாவது வரம் கேள், தருகிறேன்.
ஆண்டவா, அல்லும் பகலும் அறுபதனாகி உன்னையே வணங்கி வந்தானே, ஜோதி வடிவிலே காட்சி கொடுத்தாயே, இந்த வரத்தை வடிக்க உங்களால் இயலாத ஐயனே.
இயலாது.
ஆண்டவா, சரிவாகட்டும். ஈரேழு பதினான்கு உலகங்கள் இருப்பது, பதினான்கு உலகத்திலே எந்த வித ஆடவராலும் எனக்கு ஐவன்பது இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட வரத்தை தர வேண்டும்.
மாயாசுரா, நீ கேட்டபடியே கேட்ட வரத்தை தந்தேன், பெற்றுக்கொள்.
தன்யனாரே தன்யனாரே, கேட்ட வரத்தை கொடுத்த கருணாகர மூர்த்தியே மனமகிழ்ச்சி அடைந்து என்னோடு வந்த தம்பியை காணவில்லை. என்னுடைய தம்பி எங்கே இருக்கிறான்? தம்பி
என்ன இது? தவத்தை கலைக்க சென்ற மாயர்கள் தவத்தை
அழைத்தார்களா இல்லை என்று ஒன்றுமே புரியவில்லை.
ஐயோ சுவாமி,
ஆபத்தா? ஏன் ஆபத்து? என்ன ஆபத்து?
சுவாமி, உங்க வார்த்தை கேட்டு நாங்க சென்றோம். அந்த மாயஸ்வரர் கண்டோம், ஆடினோம் பாடினோம். எங்களால் தபத்தை கெடுக்க முடியவில்லை. எங்களை ஓடி வந்தால் தம்பி அனசுரன் அவனால் ஆபத்து சுவாமி, எங்களை அடித்து விட்டார் சுவாமி.
தவத்தை கலைக்க முடியவில்லையா?
இல்லை சுவாமி.
சரி, அந்த சூழலை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
அப்படியே.
தேவேந்திரா, என்ன உனக்கு ஆணவம்? என்னுடைய தலைவன் மாயாசுரம் தமருக்கு நேரத்தில் நாட்டு பெண்கள் அனுப்பி தவத்தை கெடுத்தாயே, நீ எல்லாம் ஒரு ஆண் மகனா? நீ எல்லாம் ஒரு ஆண் மகனா?
ஏய்
உனக்கெல்லாம் எதுக்கடா மீசுல மூஞ்சி?
டேய், அவன் மூஞ்சி பாத்தியா எப்படி இருக்குது?
பாத்துங்க, நல்லா சேவிங் பண்ண குரங்காட்டம்.
ஏய், போய் போய் ஒரு
ஏய், குரல கொடுத்த விரல எடுத்துருவேன்.
யாரு?
டேய் பயப்படாத, எங்கிருமா போ.
ஏய், போய் போய் ஒரு பெண் இடத்துல வீரத்தை காமிக்கிறீங்க, நீங்க ஒரு ஆண் மகனாடா?
பொம்பளையான வீரத்தை காட்டினா தான் அவங்க திருப்பி அடிக்க மாட்டானுங்க.
ஓஹோ,
ஆம்பளை காட்டினா பலான்னு கொடுப்பானுங்க.
டேய் டேய் டேய்,
ஒரு சாம்பார் ஸ்டேட் பட் பஸ் ஸ்டாண்ட் ஒருத்தர் பலான்னு அதுதான் கேட்கறேன்.
நான் கொடுத்தனா அவன் கொடுத்தானா? போ அப்படி.
விடாத.
டேய் தேவேந்திரா,
அடே தேவேந்திரா,
நான் ஏழமா விட்டுக்கு வந்தேன் நானே. டேய் டேய் தேவேந்திரா,
அடே, சரி போடா, சரி பேசு.
டேய் முச்சி போட உங்க அம்மால முதல்ல உன்னை போட்டு தரல நீ.
டேய், சரி சரி.
டேய் தேவேந்திரா, அப்படியே உட்காந்து வேடிக்கை பாரு.
டேய்
எதுவும் பண்ணாத. ஏய், நீ ஏன்னா சம செய்யலாம், ஓடி வாடா பார்க்கலாம்.
வாடா.
அப்படியே சரி வாடா, சம செய்து
பாடா சமர் செய்திடலாம் மடையா. வல்லமை காணாமல் எல்லைக்குள் வந்தாய, வல்லமை காணாமல் எல்லைக்குள் வந்தாய, அடா சமர் செய்திடலாம் மடையா.
வாடா சம.
ஏய், இப்பொழுது ஒன்று கெட்டு போகவில்லை. இந்த இடத்தில் வந்த தவறு என்று என்னுடைய பாதத்தில் வந்து மன்னிப்பு கேள், உனக்கு உயிர் பிச்சை நான் தருகிறேன்.
ஏய், உன் பாதத்தில் நான் செய்ய வேண்டுமா?
ஆமா,
என் பாதத்தில் வந்து நீ கேள்றாங்க மன்னிப்பு.
ஏய், ரெண்டு பேரும் ஏன் காலில் விழுங்கடா?
ஏய்,
உனக்கு இவ்வளவு ஆணவமா? அட கற்ற வித்தை எல்லாம் காட்டுகிறாய், ஆனா அத்து மீறி வந்து வீணாய் பேசுறாய். கற்ற வித்தை எல்லாம் காட்டுகிறாய், ஆனா அத்து மீறி வந்து வீணாய் பேசுறாய். உத்தமணி உலக உமா சொல்வானா? உத்தமணி உலக உமா சொல்வானா? சுத்திர தாக்குதல் தெரிவிக்கிறாய். வாடா.
நமக்கே வெற்றி, நமக்கே வெற்றி,
நமக்கே வெற்றி,
நமக்கே வெற்றி.
வெற்றி. எங்கடா எங்கடா வெற்றி?
வேண்டா தேவேந்திரா,
ஏய், யாருக்கு வெற்றி?
தேவேந்திரா, என்ன ஆணவம்?
ஏய்
என்னுடைய தலைவன் அனநாசுரன் கொண்டு விட்டு ஆணவத்தில் ஆனாதே. எந்த விஷயம் மாயாசுரம் தெரிந்தால் உன்னுடைய சிரமாகப்பட்டது துண்டிக்கப்படும். இப்பவே செல்கிறேன், என்னுடைய மாயாசுரம் அழைத்துக் கொண்டு வருகிறேன். நேருக்கு நேர் சமர் பார்க்கலாம்.
ஏய், உன்னை எதுக்காக உயிரோட விட்டுக்கிறேன்? இந்த செய்தி அவன் அண்ணன் நீ போய் உரைக்கணும், அதுக்காக தான் உன்னை உயிரோட விட்டுறேன். இல்ல
ஏய் தேவேந்திரா வருகின்றேன்.
ஏய், என்ன வராத போயிடு.
ஏய் ஏய்
போட.
மாயாசூரா, இன்றில்லை என்றாலும் என்றைக்கு இருந்தாலும் என்னுடைய கையால் தானே உனக்கு மரணம். வரண்டா.
என்னுடைய தம்பி எங்கதான் போனா ஒன்றுமே புரியவில்லையே. தம்பி வாடா வாடா, எங்கடா போன தம்பி? நான் முக்காடு போட்டுக்கணும் வரேனா? ஏய்
ஒருத்தனை தலை முழுகிட்டேன், இவனைத்தான் தலை முழுகணும். இப்போ ஆ சாவுக்கு போய் வர்றேன்.
யாரவா முக்காடு போட்டுங்க எங்க போய் வர? சாவுக்கு போன இங்கே வர செத்தது யாரு?
என் பங்காளி செத்துட்டான்.
ஏதோ உன் பங்காளி அவன் விதி முடிச்சு போட்டு செத்தான்.
ம் பங்காளி செத்துட்டான், பங்காளி சம்மந்தம் கட்டணும்.
நீ ஏன் முக்காடு போட்டுன்னு வர? டேய் பங்காளிக்கு சம்மந்தம் கட்டுற முதலாளி நீயே தான் இருப்ப.
ஓ என்ன நான் தான் வந்துக்கிட்டேன்.
ஏய் சம்மந்திக்கு தான் சம்மந்தம் கட்டினான்.
ஓ ஏ ஓ ஆமா, அதான் சொல்லான்னு வந்தேன்.
ஆனா படுவாவே என் தம்பியா கூட தானே போனேன். நீ மட்டும் வர்ற, என்னுடைய தம்பி அங்க ஆ ஏய் என்னடா போனோமா கைலாயம் சிவபெருமான கோரி தவம் செய்வதற்காக போனண்டா.
நானும் உங்க தம்பியும் போனோமா போனோமா? நீங்கள் எங்க போனீங்க? எதற்காக? தவத்தில் இருக்கும் நேரத்தில் எந்த தடங்கள் வராத அளவுக்கு நாங்கள் காவல்ல உசாரா இருந்தோம்.
ஆ ஆமா.
திசையோ நான்கு திசை, மூன்று திசை வெற்றி திசை, நான்கா திசை பெண்கள் நடமாட்டம்.
என்ன? டேய் நானும் அடர்ந்த கானகத்திலே சிவபெருமான கோரி தவம் செய்தோம் செய்ய வேண்டும் என்று ஐம்புலமும் அடக்கி ஒரே நிலையாக அமர்ந்து சிவபெருமானை கோரி தவம் செய்தேன்.
ஓ
ஏன் தெரியுமா?
யா
நரைவாடை வீசாமல் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
நிசப்தமான இடத்தை பார்த்து அமர்ந்து தவம் செய்தேன். அந்த இடத்துல பெண்களா?
பெண்கள் மடிக்கு பார்த்தா யாரு?
யாரு?
தேவலோகத்தின் நாட்டியமாட பெண்கள் ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா, அழகு சுந்தரி.
அதனடா அழகு சுந்தரி,
எக்ஸ்ட்ரா பிட்டிங் ஒரு சேர்த்து வச்சுக்கிறான் போல தேவேந்திரன்.
நீ தான் சேர்த்தாத.
பொண்ணு பின்ன வாங்க இங்க பார்த்தா யாருன்னு கேட்டா எவன மாயாசுரனா, அவன் வர வாங்க போறானா.
ஆ ஆ எவனோ
ஆ அவன் தவத்தை கெடுத்து விட்டு நாங்கள் தேவலோகம் சென்று பல பரிசுகளை பெற வேண்டும். என் கடை சொல்றாங்க.
எம்மா திமிரு, நீ சும்மா இருந்தீங்க அதானே?
ஆ ஐயோ நாங்க சமாகிறோம். பாதாள கொட்டி யாரு மாயாசுரன் யார் தெரியுமா?
ஆ
என்னுடைய தலைவன் அவருடைய தம்பி அனலாசுரன் நிக்கிற சொன்ன பாரு.
வாடா. ஆ
கண்டவன் முன்னால ஆட முடியாது நாட்டியெல்லாம்.
கண்டவனா? என் தம்பியா கண்டவன்?
பின்ன பின்ன சாட்டை கொண்டு வேட்டை ஆடினார்.
ஆ ஆடணும் ஓட்டம் தேவலோகம் சபாஷ்.
ஓடுறாளுங்க ஓடுறாள் எங்க தேவலோகம் புறப்பட்டும் தேவலோகம். தேவேந்திரன் சிம்மாசனத்துல கால் மேல கால் பண்ண உக்காந்துங்கிறான்.
ஆ திமிரு பிடிச்சவன்.
எட்டி விட்டாரு உங்க தம்பி தேவேந்திரன்.
ஏய் என் தம்பி வந்தது பார்க்காத உட்காந்துக்கிறான்.
பின்ன பின்ன எட்டி விட்டாரு தேவேந்திரன் போய் மண்ணை கழிக்கணும்.
ஆ ஆ சபாஷ்.
இரு, அவசரப்படாது, இரு அவசரப்படாது.
ஏய் என்னுடைய தம்பி எப்பேர்வட்டன் வீரத்தில தீரத்தில சிறந்தவன்.
அங்கத்தான் பார்க்கணும். ஏன் நீ அவசரப்படுங்கிற?
ஏன் என்ன என்னடா?
இரு, முழுசா சொல்லி முடிக்கிறேன். தேவேந்திரன் உங்க தம்பி உன்னை விட்டான், உன் தம்பி மண்ணை கழிக்கணும்.
ஆ ஏய் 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 நீ போய் சொல்ற.
நிஜமாத்தான் ரெண்டு பேரும் சரியான சண்டை.
என் தம்பியாவது மண்ணை கவர்றது. நான் சொல்றது கேட்டு சொல்லேன்டா. என் தம்பி எப்பறம் மண்ணை கவுவா?
ஐயோ ஐயா,
எப்பேற்பட்ட வீரம் படைச்சவன். ஆ என்ன?
பார்க்கணும் அவங்க தம்பிய. உன் தம்பி குத்துறாரு குத்துறாரு தேவேந்திரன்னா மொத்தம் ஊமை குத்தாதான் இருக்குது.
ஆ சரியா?
தேவேந்திர குத்தா
ஊமை குத்துன்னா என்ன அது?
பூம குத்துனா என்னடா?
குத்துற குத்து யார் மேலுமே படாது, அதான் ஊமு குத்து.
ஆ நோவாது. என்ன குத்தி விட போறேன்?
பின்ன பின்ன தேவேந்திரன் பொறுத்து பொறுத்து பார்த்தான்.
ஆ பார்த்தா என்னது?
எடுத்தான் வாழ தேவேந்திரன். நம்ம சின்ன அந்த தேவேந்திரன் ஒரே குத்து.
ஆ எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னுடைய தம்பியா கொன்று விட்டாய். உன்னை விடப்போவது கிடையாது. இப்பொழுது தேவலாக வருகின்றேன், உன்னை அதாகுதம் செய்கிறேன்.
வணக்கம். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டிய நூல்களை ஒழுங்காக கற்க வேண்டும். கற்ற பிறகு அதற்கேற்றவாறு நடத்தல் வேண்டும். இதுவே வல்லவடி வாழ்வழியாகும். என்னுடைய நாடு அவந்தி நாடு. அவந்தி நாட்டை ஆளக்கூடிய சுகுணமன்னன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடும் மக்களுக்கு எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலரை இதுவரை காணவில்லையே, யாருங்கே வர வேண்டுங்க?
எஜமா வணக்கம் எஜமா.
எதற்காக காலதாமதம்?
அரண்மனை எவ்வளவு வேலைங்க எஜமா, நான் ஒரே ஆளை செய்து முடிச்சுட்டு வரேன், அதனால தான் லேட்டு.
அப்படியா? சரி, போகட்டும் விடு. நாட்டு மக்களுக்கு என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கிறதா?
நாட்டு மக்களுக்கு உன்னுடைய ஆட்சியில எந்த குறைபாடும் கிடையாதுங்க.
இதே போன்று கடைசி வரையில் என் நாட்டு மக்கள் குறை இல்லாமல் வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை.
சரிங்க.
உன்னை எதற்காக வர வைத்தேன் தெரியுமா? என் அன்பு மனைவி, ஆசை மனைவி சுகுணா தேவியை நான் அழைத்ததாக நீ அழைத்து வா.
எதற்காக? ஏய் சரிங்க.
புறப்படு.